பங்குனி உத்திரத்திற்கு ஆடி பாடி வந்து அருள் தரும் தியாகராஜன் ஆழித்தேர். கூடவல்லார் குறிப்பில் உமையாளோடும் பாடவல்லார் பயின்று அந்தியும் சந்தியும் ஆடவல்லார் திரு ஆரூர் அறநெறி நாடவல்லார் வினை வீடவல்லாரே. திருவாரூர் ஆழித்தேர் 96 அடி உயரமும் 400 டன் எடையும் கொண்டது. இதன் கலசத்தில் 2 வெள்ளிக் குடைகள் அமைக்கப்பட்டிருக்கும். தேர்கலசத்தில் வெள்ளிக்குடை இருப்பதை திருவாரூரை தவிர வேறு எங்கும் காண முடியாது. 7 அடுக்குகளை கொண்ட இந்த தேரில் 64 தூண்களும் 4 குதிரைகளும் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த 64 தூண்களும் 64 கலைகளையும் 4 குதிரைகள் 4 வேதங்களையும் குறிக்கின்றன. அசுரர்களுடன் நடந்த போரில் இந்திரன் வெற்றி பெறுவதற்கு முசுகுந்த மன்னர் உதவினார். அவருக்கு பரிசாக 7 விதமான அதிவிசேஷமான மூர்த்தங்களை வழங்கினான் இந்திரன். இந்த மூர்த்தங்களை கொண்டு செல்வதற்காக தேவலோகத்தை சேர்ந்த ஸ்தபதியான மயன் என்பவனால் உருவாக்கப்பட்டதுதான் ஆழித்தேர். பாற்கடலில் உருவான தேவதாருக்களை கொண்டு உருவாக்கப்பட்ட கடல் போன்ற தேர் என்பதால் இதற்கு ஆழித்தேர் என பெயர் உருவாயிற்று. இந்த பிரம்மாண்ட தேர் பிரம்மதேவரால் ஸ்தாபனம் செய்யப்பட்டது. திருமால் வணங்கிய இந்த தேரின் குதிரைகளாக அஷ்டதிக் பாலகர்கள் மாறியதாகவும், தேர்கால் அச்சாக தேவர்கள் மாறியதாகவும், தேரின் அடித்தட்டாக காலதேவனே அமர்ந்ததாகவும் இத்தல புராணம் சொல்கிறது. வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அழகிய ஓவியங்கள், சிற்பங்களை கொண்ட இந்த தேரால் தான் ரதஸ்தாபன சாஸ்திரம் என்ற தேர் செய்யும் முறைகள் பற்றி சொல்லும் சாஸ்திரமே உருவானதாக சொல்லப்படுகிறது. பிரம்மனால் ஸ்தாபனம் செய்யப்பட்ட இந்த தேரில் 7 விதமான மூர்த்தங்கள், ஈசனை அர்ச்சிக்க 70 வகை சிவவாத்தியங்கள், 2000 தேவ மலர்கள், 5 வகை புண்ணிய தீர்த்தங்கள் என தேவையான தேவலோக பொருட்களுடன் புறப்பட்ட இந்த ஆழித்தேர் நல்லூர் என்னும் புண்ணிய தலத்தை வந்தடைந்தது. நல்லூர் பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயத்தில் 7 மூர்த்தங்களும் 3 நாட்கள் பூஜை செய்து வழிபட்டான் முசுகுந்த மன்னன். பிறகு சிவபெருமானின் உத்தரவின்படி திருவாரூருக்கு தேர் புறப்பட்டுச் சென்றது. அங்கு இந்த தேரில் மூலமூர்த்தமான தியாகராஜ பெருமான் எழுந்தருள முதன் முறையாக பங்குனி உத்திர நாளில் தேர்பவனி நடைபெற்றது.
அப்போது முசுகுந்த மன்னனின் உத்தரவின் பேரில் தேர் பவனி வரும் 4 மாட வீதிகளில் தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆன பூக்கள் வாரி இறைத்து இந்த தேவலோக தேரானது வரவேற்கப்பட்டது. இதனை நினைவுபடுத்தும் விதமாக திருவாரூர் மாட வீதிகள் பொன்பரப்பி திருவீதிகள் என அழைக்கப்படுகின்றன. ஆழித்தேர் உலா வரும்போது கொடுகொட்டி, பாரிநாயனம் உள்ளிட்ட பல அபூர்வ இசைக்கருவிகள் இசைக்கப்படுவது வழக்கம். தியாகராஜ சுவாமியின் திருப்பாதங்களை ஆண்டிற்கு இருமுறை மட்டுமே தரிசிக்க முடியும். பங்குனி உத்திர திருவிழாவின் போது இடது பாதத்தையும், திருவாதிரை திருவிழாவின் போது வலது பாதத்தையும் பக்தர்கள் தரிசிக்க முடியும். மற்ற நாட்களில் தியாகராஜரின் பாதங்கள் மலர்களால் மூடப்பட்டிருக்கும். இதற்கான காரணம் சரியாக தெரியாததால் திருவாரூர் ரகசியங்களில் இதுவும் ஒன்றாக உள்ளது. பூதப்பார், சிறு ஒருதளம், பெரிய ஒருதளம், நடகாஜனம், விமாச்சனம், தேவாசனம், சிம்மாசன பீடம் என 7 அடுக்குகளை கொண்ட இந்த தேரின் 4வது அடுக்கில் தியாகராஜர் வீற்றிருப்பார். பல டன் மூங்கில்கள், 500 கிலோ வண்ணத் துணிகள், 50 களிறுகள், 5 டன் பனைமரக் கட்டைகள், இழுப்பதற்கு 4 பெரிய வடங்கள் ஆகியவை இந்த தேரை அலங்கரிக்க பயன்படுத்தப்படுகின்றன. தேரை இழுக்க பயன்படுத்தப்படும் ஒரு வடம் 425 அடி நீளம் கொண்டது. அழகிய சிற்பங்கள், வண்ணம் தீட்டிய ஆலவட்டங்கள், தோரணங்கள் ஆகியவற்றை கொண்டு தேர் அலங்கரிக்கப்படும். ஆழித்தேரை வடம் பிடித்து இழுப்பதால் கயிலையில் இடம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆழித்தேரில் தியாகசுவாமி ஆடி அசைந்து வரும்போது ஆரூரா தியாகேசா என மக்கள் விண்ணதிர கோஷமிடுவார்கள். பக்தர்களின் கோஷம், கைலாய வாத்தியங்கள், திருமுறை முழக்கங்கள் ஆகியவற்றை கேட்கும்போது பூலோக கைலாயமாக திருவாரூர் மாறி இருக்கும். ஆழித்தேர் திருவிழாவிற்கு மறுநாள் தேர் அசைந்து சென்ற வீதிகளில் பெண்கள் விழுந்து வணங்கி தங்களின் வேண்டுதல்களை தியாகராஜ சுவாமியிடம் சொல்லி முறையிடுவார்கள். இந்த நிகழ்ச்சி தேர்த்தடம் பார்த்தல் என்று பெயர். பெரும்பாலும் குழந்தை வரம் வேண்டியும் மாங்கல்ய வரம் வேண்டியும் பெண்கள் இதனை நேர்த்திக்கடனாக செய்வார்கள். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.